ஒரு காலத்தில் கார்களின் ஹாரன் சத்தமும் உயரமான கட்டிடங்களும் நிறைந்த ஒரு பரபரப்பான நகரத்தில் ராஜு என்ற ஒரு சிறிய சாம்பல் நிறப்புறா வசித்து வந்தது. ஆனால் ராஜு மற்ற புறாக்களைப் போல துண்டுகளை கொத்தி நாள் முழுவதும் கூவிக் கொண்டிருந்தது இல்லை. ராஜுவுக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. அவன் ஒரு ஓவியனாக ஆசைப்பட்டான். மற்ற புறாக்கள் சிலைகளைச் சுற்றி பறந்து பாப்கார்னை துரத்திக் கொண்டிருந்த போது ராஜு வண்ணமயமான பொருட்களைச் சேகரித்தான். சிவப்பு பாட்டில் மூடிகள், நீல மிட்டாய் உறைகள், மஞ்சள் இறகுகள், நடைபாதையில் சிறிய படங்களை உருவாக்கினான். ஒரு நாள் சூர்யா என்ற ஒரு எரிச்சலான காகம் கீழே பறந்து சென்றது. ஓவியம் வரைவது மனிதர்களுக்கானது, சூர்யா கத்தினான். புறாக்களால் ஓவியம் வரைய முடியாது. ஆனால் ராஜு கேட்கவில்லை. அவன் தனது வாலை ஒரு புளூபெர்ரி சாறு குட்டையில் நனைத்து ஒரு இலையில் கொட்டினான். ஒரு அழகான ஊதா நிற சுழல் தோன்றியது. சூர்யா கண் சிமிட்டினார். அது மோசமில்லை. மறுநாள் மியா என்ற சிறுமி ராஜுவின் கலைப்படைப்பை பார்த்தாள். பாருங்க அம்மா, ஒரு புறா வானவில் வரைந்தது. அவள் ஒரு புகைப்படத்தை எடுத்து ஆன்லைனில் பகிர்ந்து கொண்டாள். விரைவில் எல்லோரும் புறா ஓவியரை பார்க்க விரும்பினர். மேயர் ராஜுவுக்கு ஒரு சிறிய பதக்கத்தை கொடுத்து, நகரத்தின் மிகவும் படைப்பாற்றல் மிக்க பறவை என்றார். இப்போது ராஜு அனைத்து வகையான பறவைகளுக்கும் ஓவியம் கற்றுக் கொடுக்கிறார். சிட்டுக்குருவிகள், சூர்யா காகம் கூட. மேலும் ஒவ்வொரு காலையிலும் பூங்காவிற்கு அருகிலுள்ள நடைபாதையில் நீங்கள் கீழே பார்த்தால் உலகை இன்னும் கொஞ்சம் வண்ணமயமாக்கும் ஒரு சிறிய புறாவை நீங்கள் காணலாம்.